அப்படின்றதான் விசாரணை அமைப்பு உயர்நீதிமன்றம் அமைச்சது, எஸ்ஐடி அனுப்புனாங்க.
விசாரணை அமைப்பை யார் அமைச்சா? சரி.
அமைச்சாலும் அந்த விசாரணை நீதிமன்றம் வந்து அது போதாது என்பதற்காகத்தான் சிபிஐ விசாரணை கோரப்பட்டது. எதிர்கட்சி தலைவர் அவர்களால் சிபிஐ விசாரணை கோரினது அதுக்காகத்தான்.
ம்.
ஏன்னா
நீதிமன்றம் அமைச்ச எஸ்ஐடி மேலையும் நம்பிக்கை இல்லை.
எஸ்ஐடி மேல நம்பிக்கை இருக்குது. எஸ்ஐடி வந்து யாருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது? இங்க இருக்கிற நம்ம டிஜிபி கட்டுப்பாட்டுக்குள்ள தானே வருது அது.
ம்.
அந்த அப்படி இருக்கும்போது அதோட எல்லைகள் வந்து ஒரு ஒரு லிமிட்டடாக தான் இருக்கும் அப்படின்றது தான்.
சிபிஐக்கு மாத்தாததுனால உள்நோக்கத்தை கற்பிக்கிறாங்கன்னா கோடநாடு கொலை கொள்ளை வழக்குல ஏதோ அதிமுக தொடர்பு இருக்குன்னு ஒத்துக்கிறீங்க, அப்படிதானே? அதானே உண்மை. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு அதிமுக ஆட்சி காலத்துல தான் நடந்துச்சு. பொள்ளாச்சி வழக்கை சிபிஐக்கு மாற்றிய எடப்பாடி பழனிசாமி ஏன் கோடநாடு கொலை கொள்ளை வழக்கை மாத்தல சார்? சிபிஐக்கு மாத்த சொல்லி நீங்க நீதிமன்றம் போனீங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? வேண்டாம்னுச்சு. இப்ப நீதிமன்றத்தை நீங்க மதிக்க மாட்டீங்க. நீதிமன்றம் தான் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டுச்சு. நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் இந்த விசாரணை மிக விரைவாக நடந்திருக்குது. வழக்கு
இந்த ஞானசேகரன் வந்து அவரு அவரு கூட தொடக்கமாக இருந்த கட்சி நண்பர்கள், இப்போ அமைச்சர் அவங்க வீட்டில் பிரியாணி சாப்பிட்டு இருக்காரு, துணை மேயர் பிரியாணி சாப்பிட்டு, அவங்க விசாரணை அவங்க மேல குற்றம் இருக்குன்னு நம்ம சொல்ல, விசாரணை வளையத்துக்குள்ள வந்து அவனை பற்றியதெல்லாம் விசாரணை செய்தார்களா?
பொன்வில்சன் பேசுகின்ற பொழுது சொன்னார், குற்றவாளியோடு அமைச்சர் உணவருந்தக்கூடிய புகைப்படங்கள் வந்துச்சு, உண துணை மேயரும் ரைட், அதனால எல்லாரையும் விசாரிக்கணும், வேற யார் இருக்கிறாங்கன்னு விசாரிக்கணும்னு சொன்னார்.
துணை மேயரும் துணை மேயரும்
அவர் வாதம் கரெக்ட் தான். பார் நாகராஜன் ஒருத்தன் பொள்ளாச்சி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்கள் புகார் கொடுத்ததற்காக அந்த பெண்களினுடைய அண்ணனை பிடிச்சி அடிச்சான். பார் நாகராஜ் கல்யாணத்துக்கு யாரெல்லாம் போனாங்கன்னு நான் பட்டியல் போடுத்துமா? எடப்பாடி பழனிசாமி போனாரா? ஓபிஎஸ் போனாரா? அமைச்சர்கள் போனாங்களா? இப்ப அவங்க அவ்வளவு பேரையும் விசாரிக்கணும் பொள்ளாச்சி வழக்குல, அப்படிதானே பொன்வில்சன் சொல்றாரு. என்ன லாஜிக்கு சார்? இவரோட சாப்பிட்டதுக்கே விசாரிக்கணும். இப்ப நீங்க அவர் கட்சியில வச்சிருந்தீங்களா சார்? சரி விட்டுருங்க. மணிகண்டன் ஒரு அஇஅதிமுக அமைச்சர், ஒரு அமைச்சர் மீது பாலியல் குற்றச்சாட்டை ஒரு நடிகை சொன்னார், ஒரு பெண். அந்த அமைச்சர் தலைமறைவாய் ஓடுனார், கைது பண்ணி கூட்டு வந்தாங்க. அந்த அமைச்சர் எடப்பாடி பழனிசாமியோட புகைப்படம் எடுத்துக்கொண்ட புகைப்படம் இருக்குது, அவர் வீட்டுல சாப்பிட்ட போட்டோ இருக்குது, அவர் அமைச்சரவையில் இருந்தார் சார். எடப்பாடி பழனிசாமி விசாரிக்கணுமா? இது என்ன வாதம்னு எனக்கு புரியல சார்.
இந்த வழக்கில் குற்றவாளி திமுக ஞானசேகரனை காப்பாற்ற எத்தனையோ சித்து வேலைகளை செய்தது ஸ்டாலின் மாடல் திமுக அரசு. அத்தனையை முறியடித்து மக்கள் மன்றம் முதல் சமூக ஊடகங்கள் வரை தனது தொடர் போராட்டத்தால் இந்த வழக்கின் குற்றவாளிகளில் ஒருவரான திமுக அனுதாபி ஞானசேகரனுக்கு தண்டனையை சாத்தியப்படுத்தியுள்ளது.
அதுவே பச்சை அதுவே பச்சை பொய் இல்ல சார்.
அதிமுக தான் பிரதான காரணம்ன்றாங்க.
இருபத்தி மூணாம் தேதி குற்றம் நடக்குது, இருபத்தஞ்சாம் தேதி குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. இவங்க என்ன தொடர் போராட்டம்னா ஒரு ஆறு மாசம் நடத்துனாங்களா? இருபத்தி மூணாம் தேதிக்கும் இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி மூணுக்கும் டிசம்பர் இருபத்தஞ்சுக்கும் இடையில ஒரு ஆறு மாசம் இருக்குமா சார்? தொடர் போராட்டம் நடத்துனாங்களா? என்ன சார் ஒரு குறைந்தபட்ச லாஜிக் வேண்டாமா? சரி, பொள்ளாச்சி வழக்குல நான் டேட்டோட சொல்லட்டுமா என்னன்னைக்கு நடந்துச்சுன்னு?
நீங்க பொள்ளாச்சி வழக்குல உங்களுடைய அஹ், நகர செயலாளர் அருளானந்தத்தை எப்ப கட்சியில விட்டு நீக்கினீங்க? இரண்டு ஆண்டுகள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி சிபிஐக்கு வழக்கு மாற்றி சிபிஐ இந்த வழக்கை விசாரித்து சிபிஐ கைது செய்து ரெண்டு ஆண்டுகள் கழித்து கைது செய்யறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குற்றம் நடக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிபிஐ கைது செய்த பிறகுதான் அருளானந்தத்தை கட்சியை விட்டு நீக்கிய அறிவிப்பு. அன்றைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்க, ஓபிஎஸ் இபிஎஸ் இருவரும் இணைந்து அந்த அறிக்கையை கொடுத்தாங்க.